எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் இடையே ஏற்பட்ட பனிப்போர் தொடர்ந்திருந்தால் என்னவாயிருக்கும்? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் அந்த காலகட்டத்தில் எப்படி சிவாஜியும் எம்ஜிஆரும் கொடிகட்டி பறந்தார்களோ அதே போலவே இயக்குனர் ஸ்ரீதரும் தன் படைக்கும் திறமையால் மக்கள் கிட்ட
நன்மதிப்பை பெற்று வந்தார். நடிகர்களுக்கு இருந்த ரசிகர்கள் கூட்டம் ஸ்ரீதருக்கும் இருந்தது. இவர் சிவாஜி மீது அதிக அன்பு கொண்டவர். ஒரு சமயம் சிவாஜியை வச்சு ஸ்ரீவள்ளி என்கிற பெயரில் படத்தை எடுக்க முயற்சித்தார். வள்ளியாக பத்மினியையும் முருகராக சிவாஜியும் நடிக்க வைக்க ஏற்பாடு செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த படத்தை இயக்கும் பொறுப்பை இயக்குனர் DR ராமண்ணாவிடம் வழங்க முடிவெடுத்தாரு. அதற்கு பிறகு சிவாஜி கிட்ட இந்த கதையை பற்றி கூற, ஏற்கனவே வேறொரு நிறுவனம் இதே ஸ்ரீவள்ளி கதையை என்னிடம் கூறி படத்தில் நடிக்க ஒப்பந்தம் பெற்றுக்கொண்டதாக ஸ்ரீதரிடம் சிவாஜி கூறினாரு. சரி என்று சிவாஜியின் வீட்டில இருந்து கிளம்பி திரும்பும் நேரத்துல திடீரென ஒரு அமெரிக்க நாவல் கதையை அப்படியே தமிழ எடுக்க திடீர் யோசனை பிறந்திருக்கு ஸ்ரீதருக்கு. அதுதான் உத்தம புத்திரன் திரைப்படம். இந்த படத்துல சிவாஜிக்கு இரட்டை வேடம். இதை மீண்டும் சிவாஜியிடம் கூற சிவாஜி சம்மதிச்சிட்டாரு. இந்த படத்தை யாரை வச்சு இயக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் நேரத்துல பிரகாஷ் ராவ் மனதுக்குள்ள வந்தாரு. உடனே அவர்கிட்ட போய் இந்த கதையை கூற அவர் ஷாக் ஆகுற மாதிரி ஒரு தகவலை கூறினாரு. அதாவது இதே கதையை என்னிடம் வேறொரு நிறுவனம் சொல்லி இருக்குது, அந்த நிறுவனத்திற்கு தான் இந்த கதையை நான் இயக்க போறேன் அப்படின்னு கூற ஸ்ரீதருக்கு பயங்கர அதிர்ச்சி. ஸ்ரீவள்ளி கதையும் இப்படித்தான் போனது, இப்போ உத்தமபுத்திரன் கதைக்கும் அதே நிலைமையா அப்படின்னு யோசிச்சாரு. இருந்தாலும் படத்துல சிவாஜி நடிக்கிறார் அப்படின்னா பிரகாஷ் ராவ் நம் வழிக்கு வந்து விடுவார் அப்படின்னு நினைச்சு இந்த படத்துல யார் நடிக்கிறார் அப்படின்னு தெரிந்தால் ஆச்சரியப்படுவீங்க, சிவாஜி நடிக்கிறார் அப்படின்னு சொல்ல, அதற்கு பிரகாஷ் ராவ் நான் இயக்க போகும் படத்துல யார் நடிக்க போகிறார் என்று தெரிந்தால் நீங்களும் அதிர்ச்சி அடைவீர்கள் என்று எம்ஜிஆர் பெயரை சொல்ல ஸ்ரீதர் வந்த வழியே நடையை கட்டினாராம். இருந்தாலும் உத்தமபுத்திரன் படத்துக்காக ஸ்கிரிப்ட் எல்லாம் ஸ்ரீதர் முடிச்சதுனால எது எப்படியோ இந்த படத்தை எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு மறுநாள் தினத்தந்தி பத்திரிகையில சிவாஜியோட புகைப்படத்தோட உத்தமபுத்திரன் படத்திற்காக விளம்பரத்தை போட்டாராம். அதே வேளையில எம்ஜிஆரும் அதே உத்தமபுத்திரன் விளம்பரத்திற்காக அவருடைய புகைப்படத்தோடு விளம்பரப்படுத்தினாராம். இதை கவனித்து கொண்டிருந்த திரையுலகம் இருவருக்குள்ளும் இருக்கும் இந்த போட்டி எங்கு போய் முடிய போகிறதோ அப்படின்னு பீதியில இருக்க NSK தலையிட்டு எம்ஜிஆர் கிட்ட ஸ்ரீதர் தான் ஏற்கனவே மாடர்ன் தியேட்டர்ஸிடம் இருந்து உரிமையை வாங்கி வைத்திருக்கிறாரே, அப்புறம் என்ன, அவரே அந்த படத்தை எடுக்கட்டும், நீ வேறொரு படத்தை எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு. அதன் விளைவாக எம்ஜிஆர் இரட்டை வேடத்தில் கலக்கிய படம் தான் நாடோடி மன்னன் திரைப்படம். நீங்கள் நாடோடி மன்னன் பார்த்திருக்கீங்களா அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.